வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே நாம் ஒரு இருபடி சமன்பாடு, ஒரு Quadratic Equation கொடுத்தாங்க அப்படின்னா அதை சால்வ் பண்ணி அதோட சொல்யூஷனை எப்படி கண்டுபிடிக்கிறது, இல்லை roots எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துருக்கோம். இப்போது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அப்படி ஒரு இருபடி சமன்பாடு கொடுத்துருவாங்க, அதிலிருந்து அதோட மூலங்களுடைய கூடுதல் பெருக்கற்பலன் கேட்பாங்க. அதாவது sum of the roots, product of the roots அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதோ இப்போ இந்த கொஸ்டின் பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள இருபடி சமன்பாடுகளின் மூலங்களின் கூடுதல் மற்றும் பெருக்கற்பலன் ஆகியவற்றை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லையா? இதை ரெண்டு விதத்தில் போடலாம். நான் உங்களுக்கு ரெண்டு டைப்புமே சொல்கிறேன், ஏன் ரெண்டுமே தேவை அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இப்போ இதில் பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எட்டு எக்ஸ் மைனஸ் அறுபத்தஞ்சு ஈக்குவல் டு ஜீரோ. மூலங்கள் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, அதோட சொல்யூஷன் எக்ஸுக்கு என்னென்ன வேல்யூ வரும் அப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் டேர்மையும் லாஸ்ட் டேர்மையும் மல்டிப்ளை பண்ணுறேன். மல்டிப்ளை பண்ணோன்னா மைனஸ் அறுபத்தி அஞ்சு பெருக்குனா மைனஸ் அறுபத்தஞ்சு வரணும், கூட்டினா எட்டு வரணும். எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதிமூணு அஞ்சு அறுபத்தி அஞ்சு, கரெக்டாக பதிமூணு அஞ்சு அறுபத்தஞ்சு. கீழே ப்ளஸ் இருக்கிறதால பெரிய நம்பருக்கு ப்ளஸ், சின்ன நம்பருக்கு மைனஸ். எக்ஸ் ஸ்கொயருடைய கோஎஃபிஷியன்ட் ஒன்றுங்கிறதால பையில் ரெண்டு இடத்துலையும் ஒன்றுன்னு போட்டுக்கிறோம். இதெல்லாம் எப்படி சார், இல்லை இன்னும் கொஞ்சம் பேசிக்கிலிருந்து வேணும்னா நம்ம ஏற்கனவே ஃபேக்டரைசேஷனுக்கு வீடியோ போட்டிருக்கோம், இதெல்லாம் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏன் இதெல்லாம் நம்ம பண்ணுறோம், எப்படி பிரிக்கிறோம், எதனால் அப்படிங்கிறதெல்லாம் அதில் ஒரு நாலு டைப்பை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். நான் வேணால் அதோட லிங்கை கீழே தரேன், அதை பார்த்தீங்கன்னா ஃபேக்டரைசேஷன் உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகேங்க, வாங்க. அப்போ இதை எழுத எப்படி எழுதலாம் அப்படின்னா கீழே இருந்து மேலே எழுதணும். இன்னும் கூட அந்த சொல்யூஷன் நான் இன்னொரு வழி எழுதுறேன் பாருங்கள். அங்கே வந்து நம்ம ஃபேக்டரைஸ் பண்ணுறதை மட்டும் பார்த்துருப்போம். சொல்யூஷன் தேவை அப்படின்னா இப்போ எக்ஸோட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, இங்கே என்ன இருக்குது, ப்ளஸ் பதிமூணு, அப்படியே குறி மாற்றிக்க வேண்டியதான். அப்போ எக்ஸோட வேல்யூ மைனஸ் பதிமூணு. இன்னொரு ஆன்சர் என்ன அப்படின்னா இங்கே என்ன இருக்குது, மைனஸ் அஞ்சு பை ஒன்று. மைனஸ் அஞ்சு பை ஒன்று அப்படின்னா குறியை மாற்றினீங்கன்னா ப்ளஸ் அஞ்சு பை ஒன்று அஞ்சு. அப்போது மூலங்கள்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அது இதுதான். மைனஸ் பதிமூணுன்னு ஒரு ஆன்சர், ஐந்துன்னு ஒரு ஆன்சர். அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா மூலங்களுடைய கூடுதல். இந்த மைனஸ் பதிமூணையும் அஞ்சையும் கூட்டினா கிடைக்கிறது தான் மூலங்களுடைய கூடுதல். மைனஸ் பதிமூணு ப்ளஸ் அஞ்சு கூட்டினா என்ன கிடைக்கும், மைனஸ் எட்டு. ஏன்னா பெரிய நம்பருக்கு குறி மைனஸ். அப்போ மூலங்களுடைய கூடுதல் மைனஸ் எட்டு. இன்னொன்று மூலங்களுடைய பெருக்கற்பலன். மூலங்களுடைய பெருக்கற்பலனா ரெண்டுத்தையும் பெருக்கணும். பதிமூணையும் அஞ்சையும் பெருக்குனா பாஞ்சு மூணு அறுபத்தி அஞ்சு. மைனஸ் இருக்கிறதால மைனஸ் போனோம் இல்லையா, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். அப்போ மூலங்களுடைய பெருக்கற்பலன் மைனஸ் அறுபத்தி ஐந்து. புரியுதுங்களா? இது ரெண்டத்தையும் சால்வ் பண்ணி எக்ஸோட வேல்யூ ரெண்டுத்தையும் கண்டுபிடிச்சிடுறோம். அதுக்கப்புறம் அதோடைய கூடுதலையும் பெருக்கல் பலனையும் கண்டுபிடிப்போம். கூட்டினா வரக்கூடியது கூடுதல், பெருக்குனா வரக்கூடியது பெருக்கல் பலன். சரியா? இது ஒரு வழி. என்ன அப்படின்னா ஒரு சால்வ் பண்ணி ரெண்டு roots கண்டுபிடிச்சி. இதை விட இதுக்கு இன்னொரு ஈஸியான ஃபார்முலா ஒன்று இருக்குது. இப்போது இதை ரெண்டுத்தையும் பிரிக்க முடிஞ்சிடுச்சு, ரைட் பிரிச்சிட்டோம், மைனஸ் அறுபத்தஞ்சு எட்டு வர்றது மாதிரி. சில கொஷின்ஸ்லாம் அந்த மாதிரி பிரிக்க முடியாது. அப்போ அந்த இடத்துலலாம் என்ன பண்ணுறது, அதுக்கானது தான் இப்போ நம்ம சொல்ல வர்றது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபார்முலா, இதை யூஸ் பண்ணி தான் ஆனால் நம்ம பெரும்பாலான சம்ஸை பின்னாடி செய்ய போகிறோம். Alpha plus beta equal to Minus b by a. அது என்ன சார் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா அப்படின்னா, இப்போ எக்ஸுக்கு ரெண்டு வேல்யூ சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் ஒன்று ஆல்ஃபான்னு வச்சுப்போம், இன்னொன்று பீட்டான்னு வச்சுப்போம். பொதுவாக ரூட்ஸை சொல்லும்போது இப்படி சொல்லுவாங்க, மூலங்களை சொல்லும்போது ஆல்ஃபா பீட்டான் தான் வைக்கணும்னு இல்லை சார், ஏபின்னு கூட வச்சுக்கலாம், பிக்யூன்னு கூட வச்சுக்கலாம், எக்ஸ்ஒய் அதெல்லாம் நம்ம வைக்கிற விருப்பம் தான். இங்கே பொதுவாக ரூட்ஸுக்கு யூஸ் பண்ணும்போது ஆல்ஃபா பீட்டான்னு யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? மைனஸ் பி பை ஏ. அதே மாதிரி alpha beta equal to c by a. என்னது minus b by a c by a அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒவ்வொருத்தோடைய கெழு தான் ஏபிசி. இப்போ எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்குது? ஒன்று இருக்குது. அப்போ எக்ஸ் ஸ்கொயருடைய கெழு ஒன்று, ஏவோட வேல்யூ ஒன்று. எக்ஸுக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்குது? எட்டு இருக்குது. எக்ஸோட கெழு தான் பி, பியோட வேல்யூ எட்டு. மாறிலி உறுப்பு என்ன இருக்குது? மைனஸ் அறுபத்தி அஞ்சு. அப்போ சியோட வேல்யூ மைனஸ் அறுபத்தி அஞ்சு. இவ்வளோ தான், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களாம்மா? ஸோ ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா மூலங்களின் கூடுதலுக்கு என்ன ஃபார்முலா சொன்னோம்? Minus b by a. பிக்கு என்ன வேல்யூ சொல்லியிருக்கோம்? எட்டு. ஃபார்முலாவில் ஒரு மைனஸ் இருக்குன்றதால மைனஸ் எட்டு பை ஏவோட வேல்யூ ஒன்று. ஸோ ஆன்சர் மைனஸ் எட்டு. ஸோ மூலங்களின் கூடுதல் மைனஸ் எட்டு. Alpha beta c by a, சியோட வேல்யூ மைனஸ் அறுபத்தி அஞ்சு பை ஏவோட வேல்யூ ஒன்று. அப்போ மைனஸ் அறுபத்தஞ்சு பை ஒன்றுனா மைனஸ் அறுபத்தி அஞ்சு அப்படிங்கிறது தான் பெருக்கற்பலன். முடிஞ்சிச்சு. இது இன்னுமே ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம சொன்ன மாதிரி Factorization பண்ணி போடுறதை விட இது ஈஸி. ஒருவேளை இந்த ஃபார்முலா ஞாபகம் வரலன்றவங்களுக்காக நான் அந்த விஷயத்தை சொன்னேன். ஆனால் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். மூலங்களின் கூடுதல் கண்டுபிடிக்க formula minus b by a, பெருக்கற்பலன் கண்டுபிடிக்க ஃபார்முலா சி பை ஏ. முடிஞ்சிச்சு பாருங்கள். எப்படி போட்டிங்கனாலும் ஒரே ஆன்சர் தான் வரும். சரிங்களா? இப்போ இதில் இன்னொரு கேள்வி கேட்டிருக்கோம் பாருங்கள். Two x square plus five x plus seven equal to ஜீரோன்ட்டு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல சொன்ன மாதிரி நம்ம ஃபேக்டரைஸ் பண்ணி பிரிக்கலான்னு பார்த்தா இந்த இடத்துல பிரிக்க முடியாது. அப்போ இங்கே வேறு வழியே இல்லை. நம்ம என்ன தான் பண்ணி ஆகணும் அப்படின்னா, நம்ம சொன்னால ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவுக்கான ஃபார்முலா ஆல்ஃபா பீட்டாவுக்கான ஃபார்முலாவை தான் யூஸ் பண்ணி ஆகணும். ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவுக்கான ஃபார்முலா என்ன? Minus b by a. Minus மைனஸை ஃபஸ்ட்டு போட்டுருங்க. பிங்கிறது எக்ஸுக்கு முன்னாடி இருக்கிற நம்பர் என்ன இருக்குது? குறியோட சேர்த்து எழுதணும். இங்கே ப்ளஸ் இருக்கிறதால பிரச்சனை இல்லை, மைனஸ் இருந்தால் மைனஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் பாருங்கள். அப்போது ஐந்து பை ஏவோட வேல்யூ ரெண்டு. இதை எதுவும் சிம்பிளிஃபை பண்ண முடியாது. அப்போ முடிஞ்சிருச்சு. மூலங்களின் கூடுதல் மைனஸ் ஐந்து பை ரெண்டு. பெருக்கல் பலன் ஆல்ஃபா பீட்டாவுக்கு சி பை ஏ, சிங்கிறது தோ மாறிலி உறுப்பு என்ன இருக்குது? ஏழு பை ஏங்கிறது எக்ஸ் எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி இருக்கிறது ரெண்டு. So answer seven by two. எவ்வளோ ஈஸியானது பாருங்கள். நமக்கு என்னென்னா இது ரெண்டுத்தையுமே சேர்த்து கேட்பாங்க. டெட்டில் ஒரு முறை கேட்டிருக்காங்க. கூடுதல் பெருக்கல் பலன்னா என்னன்றதை தெரியாமல் நம்ம விட்டுருவோம் பாருங்கள். ஆனால் ரொம்ப சிம்பிளானது. இதே மாதிரி இன்னொரு கேள்வி பாருங்கள். இப்போ இதில் பாருங்கள், k x square minus k square x minus two k cube equal to zero. Alpha plus beta formula என்ன சொல்லியிருந்தோம் நாம? Minus b by a. நீங்கள் எக்ஸாமில் பண்ணும்போது ஒரு ஒரு வாட்டியும் ஃபார்முலா எழுதணும்னு அவசியம் இல்லை.
ஆனால் இங்கே கண்டிப்பாக ஃபார்முலாவை ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் போட்டு பார்க்குறீங்கன்னா எழுதுங்க. ஏன்னா அப்போ தான் அந்த ஃபார்முலா உங்களுக்கு மைண்டில் பதியும். இதெல்லாம் ஞாபகம் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. அப்போ மைனஸ் பி, பிங்கிறது எக்ஸுக்கு முன்னாடி இருக்கிறது. எக்ஸுக்கு முன்னாடி என்ன இருக்குது? Minus K square. இங்கே ஒரு மைனஸ்ன்றதால் என்னவாயிடும்? ப்ளஸ் ஆகிடும். ப்ளஸ் கே ஸ்கொயர் பை ஏங்கிறது எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி இருக்கிறது. எக்ஸ் ஸ்கொயர் முன்னாடி என்ன இருக்குது? கே. பாருங்கள், ஒரு கே கே கேன்சல் ஆகிட்டா அப்போ பேலன்ஸ் என்ன நிற்கும்? கே. ஸோ மூலங்களுடைய கூடுதல் கே. நெக்ஸ்ட் மூலங்களின் பெருக்கிற பலன் ஆல்ஃபா பீட்டாக்கு என்ன சொல்லியிருக்கோம்? C by A. C சிங்கிறது மாறிலி உறுப்பு ஃபுல்லாத்தையும் எழுதணும். அப்போது minus two K cube by ஏங்கிறது எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி இருக்கிறது கே. ஸோ கே கியூப்பில் ஒரு கே கேன்சல் ஆகிடுச்சுன்னா கே ஸ்கொயர். அப்போ answer minus two K square. முடிஞ்சு பாருங்கள். அப்போ மூலங்களுடைய கூடுதல் கே, மூலங்களுடைய பெருக்க பலன் மைனஸ் டூ கே ஸ்கொயர். இது மாதிரியான கேள்விகளை நம்ம தாராளமாக TRB எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். சரிங்களாமா? அடுத்த கேள்வி பாருங்க. எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பதிமூணு x plus k equal to zero என்ற சமன்பாட்டின் மூலங்களின் வித்தியாசம் பதினேழு எனில் கேயின் மதிப்பு காண்க. இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன் இருந்து பண்ணுறது ஈஸி. பாருங்கள், நான் ஒரு நாலு ஆப்ஷன் எடுத்துக்கிறேன். ஆப்ஷன் ஏ முப்பது, ஆப்ஷன் பி மைனஸ் முப்பது, ஆப்ஷன் சி இருபது, ஆப்ஷன் டி மைனஸ் இருபது இப்படின்னு நாலு ஆப்ஷன் எடுத்துக்கிறேன். நான் இதுலேருந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் முப்பதுன்னு இருக்குது. அவங்க கேட்டிருக்கிறது கேவோட வேல்யூ. கேவுக்கு பதில் முப்பதுன்னு அப்ளை பண்ணுறேன். அப்போ பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பதிமூணு எக்ஸ் ப்ளஸ் முப்பதுன்னு இருக்கும். கரெக்டாக? இது ஒரு இருபடி சமன்பாடு. எப்படி பிரிக்கலாம்? பெருக்குனா ஓர் முப்பது முப்பது, கூட்டினா என்ன வரணும் அப்படின்னு பார்த்தோன்னா மைனஸ் பதிமூணுன்னு வரணும். கரெக்டாக? முப்பது எப்படி பிரிக்கலாம்? பதிமூணு முப்பதுன்னு பிரிக்கலாம். அப்போ மைனஸ் பத்து மைனஸ் மூணு அப்படி பிரித்தோன்னா தான் என்ன கிடைக்கும்னா கீழே மைனஸ் பதிமூணு, மேலே மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் முப்பதுன்னு கிடைக்கும். அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன கிடைக்குது? பத்துன்னு ஒரு ஆன்சர். ஏன்னா மைனஸ் பத்து அந்த பக்கம் போயிடுச்சுன்னா ப்ளஸ் பத்து, மைனஸ் மூணு அந்த பக்கம் போயிடுச்சுன்னா ப்ளஸ் மூணு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா மூலங்களின் வித்தியாசம், that means ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் பதினேழு வரணும்னு சொல்கிறாங்க. பத்துலேருந்து மூணை மைனஸ் பண்ணிங்கன்னா பதினேழு வருமா? வராது, ஏழு தான் வரும். அப்போ எது ஆன்சர் கிடையாதுன்னா ப்ளஸ் முப்பது ஆன்சர் கிடையாது. அடுத்த ஆப்ஷன் வரேன், மைனஸ் முப்பதுன்னு எடுத்துக்கிறேன். ஸோ கேவுக்கு பதில் என்ன அப்ளை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னா மைனஸ் முப்பதுன்னு அப்ளை பண்ணுறேன். இந்த இடத்துல கேவுக்கு பதில் மைனஸ் முப்பது. இப்போ இந்த இருபடி சமன்பாடை சால்வ் பண்ணுங்கள். ஓர் முப்பது முப்பது பெருக்குனா மைனஸ் முப்பது வரணும், கூட்டினா என்ன வரணும் அப்படின்னா மைனஸ் பதிமூணுன்னு வரணும். எப்படி பிரிக்கலாம்? பாஞ்சு ரெண்டு முப்பதுன்னு பிரிக்கலாம், பதினஞ்சுக்கு மைனஸ். இதே முப்பது சார் முப்பது தான் சார் முன்னாடி பிரிச்சிங்க, பதிமூணு முப்பதுன்னு பிரிச்சிங்க. இங்கே ஏன் பாஞ்சு ரெண்டு முப்பதுன்னு பிரிக்கிறீங்கன்னா கீழே கூட்டினா என்ன வரணும்னு பார்க்கணும், அந்த குறியும் முக்கியம். பாருங்கள், பதினஞ்சு ரெண்டு போயிடுச்சுன்னா பதிமூணு, பெரிய நம்பர் குறி மைனஸ், பெருக்குனாலும் மேலே மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ். இது எல்லாத்தையுமே நான் முன்னாடியே சொன்னது மாதிரி இந்த Factorization வீடியோவில் மொத்தமாக தெளிவாக சொல்லியிருக்கோம். சரியா? அப்போ இங்கே பாருங்கள், இந்த மூலங்களுடைய கூடுதல் இது பார்த்தீங்கன்னா பையில் எக்ஸ்ன்னு போட்டுருவோம். கரெக்டாக எக்ஸ் ஸ்கொயருடைய கோஎஃபிஷியன்ட் ஒன்றுங்கிறதால ஒன்று எக்ஸ்ன்னு போட்டுருவோம். அப்போ இந்த குறியை அப்படியே மாற்றி எழுதிக்கலாம். மைனஸ் பதினஞ்சு அங்கே போயிடுச்சுன்னா ப்ளஸ் பதினஞ்சு, அதே மாதிரி ப்ளஸ் ரெண்டு அங்கே போயிடுச்சுன்னா மைனஸ் ரெண்டு. இது ரெண்டும் தான் மூலங்கள். அவங்க மூலங்களுடைய வித்தியாசம் பதினேழுன்னு சொல்லியிருக்காங்க. That means இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணுறேன், பதினஞ்சுலேருந்து மைனஸ் ரெண்டை மைனஸ் பண்ணுறேன், மைனஸ் ரெண்டை மைனஸ் பண்ணுறேன். அப்போ மைனஸ் மைனஸ் என்னவாயிடும்? ப்ளஸ்ன்னு ஆகிடும். பதினஞ்சு ரெண்டும் பதினேழு. அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் கரெக்டாக ஈக்குவே சாட்டிஸ்ஃபை பண்ணுது பாருங்கள். ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னா கேவோட வேல்யூ ப்ளஸ் முப்பது, சாரி மைனஸ் முப்பது. ஆப்ஷன் பி தான் இதற்குண்டான சரியான விடை. அம்மா புரியுதுங்களாம்மா? ஸோ இந்த மாதிரி அன்னோன் வேல்யூ கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் ஆப்ஷன்லேருந்து எடுத்து செஞ்சாலே போதும். ஸோ கேவோட வேல்யூ மைனஸ் முப்பது. சரிங்களா? அடுத்த ஒரு கேள்வி பாருங்கள். எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஏழு எக்ஸ் ப்ளஸ் பத்து எனும் சமன்பாட்டின் மூலங்கள் ஆல்ஃபா பீட்டா எனில் பின்வரும் மதிப்புகளை காண்க. இந்த மெத்தடில் அவங்க கொஷின் கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இது ஒரு இருபடி சமன்பாடு. ஓர் பத்து பத்து பெருக்குனா பத்து வரணும், கூட்டினா ஏழு வரணும். எப்படி பிரிக்கலாம்? ஐ ரெண்டு பத்துன்னு பிரிக்கலாம். அப்போ எக்ஸ் ஸ்கொயருடைய கீழே ஒன்றுன்றதால கீழே ஒன்று வச்சுருவோம். ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு அஞ்சு பை ஒன்று. அப்போ ப்ளஸ் அஞ்சு அந்த பக்கம் போயிடுச்சுன்னா மைனஸ் அஞ்சு, இது ப்ளஸ் ரெண்டு அந்த பக்கம் போயிடுச்சுன்னா மைனஸ் ரெண்டு. இதில் ஒன்று ஆல்ஃபா ஒன்று பீட்டா. ஸோ இதில் கவனிச்சிங்கன்னா எதை வேணாலும் ஆல்ஃபா எதை வேணாலும் பீட்டான்னு எடுக்கலாம். சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி கீழே ஆன்சர் வந்துடும். இப்போ இது ஆல்ஃபா பீட்டானா அவங்க முதல்ல என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? Alpha minus beta. ஆல்ஃபாவுக்கு மைனஸ் அஞ்சு, பீட்டாவுக்கு மைனஸ் ரெண்டு. நடுவில் ஒரு மைனஸ் இருக்கிறதால மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ரெண்டுன்னு ஆகிடும். அப்போ மைனஸ் அஞ்சு ப்ளஸ் ரெண்டுனா என்ன வந்துடும்னா மைனஸ் மூணு. ஒருவேளை இப்படி யோசிச்சு பாருங்களேன், நான் இதை ஆல்ஃபான்னு எடுத்துக்கிறேன், இதை பீட்டான்னு எடுத்துக்கிறேன் அப்படின்னா அப்போ என்னவாயிருக்கும்? மைனஸ் ரெண்டு மைனஸ் ஆல்ஃபாவுக்கு மைனஸ் அஞ்சு, அப்போ பீட்டாவுக்கு மைனஸ் அஞ்சு, அப்போ ப்ளஸ் அஞ்சு. அஞ்சில் ரெண்டு போயிடுச்சுன்னா ப்ளஸ் மூணு. பாருங்கள், இது மைனஸ் மூணு, இது ப்ளஸ் மூணு. ஸோ ஆன்சர் என்ன வரலாம் என்ன வரலாம் அவங்க கொடுக்கறதுலனா ப்ளஸ் ஆர் மைனஸ் மூணுன்னு கொடுக்கலாம். இது எப்போ மட்டும் இந்த பிரச்சனை வரும்னா ஆல்ஃபா மைனஸ் பீட்டான்னு கொடுக்கும்போது மட்டும். வேறு எந்த கொஷின் கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எதை ஆல்ஃபா எதை பீட்டான்னு எடுத்தாலும் ஆல்ஃபா மைனஸ் பீட்டான்னு கொடுத்தா மட்டும் ஆன்சர் எதில் வரும் அப்படின்னா ப்ளஸ் ஆர் மைனஸில் வரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ இதிலே இன்னொரு கொஷின் பாருங்கள். இந்த இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈக்குவேஷன் இதுதான். ஜென்ரலாக இதில் ஆல்ஃபாவுக்கும் பீட்டாவுக்கும் நம்ம மைனஸ் அஞ்சு மைனஸ் ரெண்டுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இதை யூஸ் பண்ணி வேறு என்னென்ன கொஷின் கேட்கலாம் அப்படின்னா இங்கே பாருங்கள், ஆல்ஃபாவுக்கும் பீட்டாவுக்கும் என்ன வேல்யூ எடுத்தோம்னா மைனஸ் அஞ்சு மைனஸ் ரெண்டு. மற்றதெல்லாம் நீங்கள் எதை ஆல்ஃபா பீட்டான்னு எடுத்தாலும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், ஆல்ஃபா ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு ஸ்கொயர் பண்ணோன்னா இருபத்தி அஞ்சு ப்ளஸ் பீட்டா ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் பண்ணோன்னா நாலு. அப்படின்னா இருபத்தஞ்சு நாலும் இருபத்தி ஒன்பதுங்கிறது தான் இதற்குண்டான விடை. Alpha cube minus beta cube பாருங்கள், ஆல்ஃபா கியூப் மைனஸ் அஞ்சை கியூப் பண்ண அப்படின்னா மைனஸ் நூற்றி இருபத்தி அஞ்சு மைனஸ் பீட்டா கியூப் மைனஸ் ரெண்டை கியூப் பண்ண அப்படின்னா மைனஸ் எட்டு, இங்கே ஒரு மைனஸ் இருக்கிறதால ப்ளஸ் எட்டு. அப்போ நூற்றி இருபத்தி அஞ்சில் எட்டு போயிடுச்சு அப்படின்னா நூற்றி பதினேழு. பெரிய நம்பருக்குரிய மைனஸுங்கிறதால மைனஸ் நூற்றி பதினேழு.
சரிங்களா? இங்கேயும் கூட அதே மாதிரி தான், நடுவில் மைனஸ் இருக்கிறதால ஆல்ஃபா பீட்டாவை மாற்றி எடுத்தால் ஆன்சர் ப்ளஸ் ஆர் மைனஸில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் ஆர் மைனஸ் நூற்றி பதினேழுன்னு வரலாம். ஏன்னா இப்போ யோசிச்சு பாருங்கள், மைனஸ் ஆல்ஃபாவுக்கு நான் மைனஸ் ரெண்டுன்னு வச்சுருந்தேன்னா மைனஸ் எட்டு மைனஸ் ஆஃப் மைனஸ் அஞ்சு கியூப் இங்கே ப்ளஸ்ன்னு ஆகிட்டு இருக்கும், ப்ளஸ் நூற்றி இருபத்தஞ்சுன்னு ஆகிட்டு இருக்கும். அப்போ ஆன்சர் எதில் கிடச்சிருக்குன்னா ப்ளஸில். ஸோ நடுவில் மைனஸ் இருக்கிறது மட்டும் போது மட்டும் கவனிச்சுக்கோங்க. ஆனால் அவங்க ரொம்ப காமனாக கேட்குறது ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா, இந்த alpha square plus beta square இது மாதிரி தான் கேட்பாங்க. இல்லை இன்னொரு விஷயத்தை சொல்லிடுறேன் பாருங்கள். இப்போ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஏழு எக்ஸ் ப்ளஸ் பத்துங்கிறத நம்மளால் இருபடி சமன்பாடை யூஸ் பண்ணி பிரிக்க முடிஞ்சது, பிரிச்சுட்டோம். வந்த ரெண்டு ரூட்டை ஆல்ஃபா பீட்டான்னு எடுத்துக்கிட்டு அவங்க கேட்டதுக்கெல்லாம் கண்டுபிடிச்சிட்டோம். ஒருவேளை இது ஒரு இந்த இருபடி சமன்பாடை நம்மளால் பிரிக்க முடியலன்னா என்ன பண்ணுறது பாருங்கள். இப்போ இந்த கொஷின் மூணு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஏழு எக்ஸ் மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ என்ற சமன்பாட்டின் மூலங்கள் ஆல்ஃபா மற்றும் பீட்டா எனில் கொடுக்கப்பட்ட மதிப்புகளை காண்க. இப்போ இதில் நீங்கள் மூணு ரெண்டு ஆறு பெருக்குனா மைனஸ் ஆறு வரணும், கூட்டினா ஏழு வரணும். எப்படி பிரிச்சிங்கனாலும் வராது. ஒரு ஆறு ஆறுன்னு பிரிக்கிறீங்கன்னா ஒன்று ஆறு ஏழு ஓகே, ஆனால் மேலே மைனஸ் குறி வராது பாருங்கள். ஸோ இதை எப்படி இருந்தாலும் நம்மளால் என்ன பண்ண முடியாதுன்னா பிரிக்க முடியாது. அப்போ இங்கே என்ன சார் பண்ணணும்னா, நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம் பாருங்கள், மூலங்களின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கும் மூலங்களின் பெருக்கல் கண்டுபிடிக்கிறதுக்கும் அதை தான் யூஸ் பண்ணணும். அதனால தான் நான் உங்களுக்கு ஆரம்பத்துலேருந்தே ரெண்டு விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கேன். என்ன ஃபார்முலா சொன்னோம்? ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவுக்கு மைனஸ் பி பை ஏ. இங்கே பியோட வேல்யூ ஏழு பை ஏவோட வேல்யூ மூணு, அப்போ மைனஸ் ஏழு பை மூணு. ஆல்ஃபா பீட்டாவுக்கு என்ன வேல்யூ? சி பை ஏ. சியோட வேல்யூ மைனஸ் ரெண்டு, ஏவோட வேல்யூ மூணு. ஸோ இது ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவுக்கு, இது ஆல்ஃபா பீட்டாவுக்கு. கொஷின் என்ன கேட்டிருக்காங்க? Alpha by beta plus beta by alpha. L C M எடுத்தோன்னா கீழே என்ன கிடைக்கும்? Alpha beta. மேலே கிராஸ் மல்டிப்ளை பண்ணோன்னா ஆல்ஃபா ஸ்கொயர் ப்ளஸ் இது இங்கே வந்துருச்சு அப்படின்னா பீட்டா ஸ்கொயர். நம்ம ஏற்கனவே சின்ன கிளாஸில் இல்லை முன்னாடி நிறைய வீடியோஸில் ஒரு ஃபார்முலா சொல்லியிருக்கோம், ஞாபகம் இருக்கான்னு பாருங்கள். A plus B the whole square equal to formula என்ன? A square plus B square plus two A B. கரெக்டாக? இதில் ஏபிக்கு தான் ஆல்ஃபா பீட்டான்னு யூஸ் பண்ணியிருக்காங்க. A plus B alpha plus beta என்ன இருக்குது? மைனஸ் ஏழு பை மூணு the whole square equal to A square plus B square தான் alpha square plus beta square. அந்த வேல்யூ தான் கண்டுபிடிக்க போகிறோம். ப்ளஸ் டூ ஏபி, ஏபிக்கு மைனஸ் ரெண்டு பை மூணு, அப்போ டூ ஏபினா மைனஸ் நாலு பை மூணு. கரெக்டாக? இங்கே பாருங்கள், ஏழை ஸ்கொயர் பண்ணால் நாற்பத்தி ஒம்பது பை மூணு ஸ்கொயர் பண்ணோன்னா ஒன்பது. இங்கே இருக்கிற மைனஸ் நாலு பை மூணு ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வருது அப்படின்னா ப்ளஸ் நாலு பை மூணு. அப்போ எல்சிஎம் எடுத்தோன்னா ஒன்பது. கரெக்டாக? மேலே இங்கே நாற்பத்தி ஒம்பது, இங்கே மூணு ஒம்பது, அப்போ நாலு மூணு பன்னெண்டு, நாற்பத்தி ஒன்பது ஒரு பன்னெண்டு கூட்டினோம் அப்படின்னா அறுபத்தி ஒன்று பை ஒன்பது. So alpha square plus beta ஸ்கொயருக்கு வேல்யூ அறுபத்தி ஒன்று பை ஒன்பது. பை ஆல்ஃபா பீட்டாவுக்கு ஆல்ரெடி வேல்யூ தெரியும், மைனஸ் ரெண்டு பை மூணு. ஸோ தலைகீழாக எழுதணும் அப்படின்னா மூணு பை மைனஸ் ரெண்டு.
ஒரு மூணு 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 ஒம்பது. அப்போ என்ன கிடைக்கும்? அறுபத்தி ஒன்று பை மூணு ரெண்டு மைனஸ் ஆறு அப்படிங்கிறது தான் இதோட ஆன்சர். கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா புரிஞ்சிடும். இது அவங்க போன கொஷின் மாதிரி நேரடியாக நம்ம ரெண்டு ரூட் கண்டுபிடிக்க முடிஞ்சது அப்படின்னா பிரச்சனை இல்லை. இங்கே ரூட் கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிறதால ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா வச்சு போடுறோம். நம்ம புரியுதுங்களாமா? ஸோ மூலங்களுடைய கூடுதல் பெருக்கல் பலனை வச்சு அவங்க கேட்கணும் அப்படின்னா இவ்வளோ தான் வாய்ப்பு இருக்குது. என்னென்ன பார்த்தோம் அப்படியே ஒரு ரீகால் பண்ணிடலாமா? கூடுதல் மற்றும் பெருக்கல் பலன் கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு விதமாக சொன்னோம். ஒன்று, நார்மலாக அந்த இருபடி சமன்பாடை காரணிப்படுத்தி அந்த ரெண்டு வேல்யூ வச்சு எப்படி கூடுதல் பெருக்கல் பலன் கண்டுபிடிக்கிறதுன்றதையும் சொன்னோம். அடுத்ததாக ஃபார்முலாவை யூஸ் பண்ணி எப்படி பண்ணுறது அப்படின்னு சொன்னோம். அடுத்ததாக கேவோட மதிப்பை எப்படி அவங்க கொடுத்துருக்கிற ஆப்ஷன்லேருந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்ட்டு. அடுத்தது ஆல்ஃபா பீட்டாவுடைய வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சி அதிலிருந்து alpha minus beta, alpha square plus beta ஸ்கொயர்லாம் கேட்குறாங்கன்னா எப்படி கண்டுபிடிக்கிறதுன்ட்டு. அதே நேரம் அவங்க கொடுக்குற இருபடி சமன்பாடை நம்மளால் சால்வ் பண்ண முடியாமல் இருந்தது அப்படின்னா அப்போது கூடுதல் பெருக்கல் பலனை கண்டுபிடிச்சி கேட்குற கொஷினுக்கு எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ இந்த மூலங்களின் கூடுதல் பெருக்கல் பலன் அப்படிங்கிறத வச்சு முன்னாடியே டெட்டில் அவங்க கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம எழுத போகிற TRB தேர்வுக்கும் சரி, இல்லை அடுத்தடுத்து அவங்க அனௌன்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய டெட் எக்ஸாமுக்கும் கூட இந்த டாப்பிக்லேருந்து கொஷின் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவாமா? அதனால் நீங்கள் இந்த வீடியோ நல்லா பார்த்து கூடுதல் பெருக்கல் பலன் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக உங்களுக்கு ஒரு கொஷின் கொடுத்துருக்கேன் பாருங்கள். கீழ்காணும் இருபடி சமன்பாடின் மூலங்களின் கூடுதல் மற்றும் பெருக்கல் பலன் காண்க. இப்படி ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துட்டேன். இதில் மூலங்களின் கூடுதல் பெருக்கல் பலன் ரெண்டுத்தையும் கண்டுபிடிங்க. அதாவது alpha plus beta, alpha beta. நீங்கள் டைரெக்டாக ஃபார்முலா யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சாலும் சரி, இல்லாட்டி இதை ஒரு இருபடி சமன்பாடாக வச்சு சால்வ் பண்ணீங்க அப்படின்னாலும் சரி, அதையும் கண்டுபிடிங்க. எக்ஸ்ட்ராவாக இப்போ முன்னாடி ஒரு கொஷினில் சொன்னேன்ல, ஆல்ஃபா மைனஸ் பீட்டா என்னங்கிறதையும் கண்டுபிடிங்க. Alpha square plus beta square என்னங்கிறதையும் கண்டுபிடிங்க. இதே இந்த ஒரு கொஷினை எடுத்துக்கோங்க. இந்த ஒரு கொஷினை எடுத்துக்கிட்டு இந்த ரெண்டு மூணு விஷயங்கள் இன்னும் கூட இதில் கூடுதலாக நீங்கள் இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா alpha by beta plus beta by alpha இதையும் சேர்த்து கண்டுபிடிங்க. ஸோ இந்த கொஷினில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த அஞ்சுத்தை மட்டும் கரெக்டாக கண்டுபிடிக்க தெரிஞ்சிச்சுன்னா இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தோம்ல, இந்த வீடியோவில் இந்த இதை பேஸ் பண்ணி அவங்க எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஷின்ஸுக்கு உங்களால் ஆன்சர் பண்ணுற முடியும். ஓகேவாம்மா? Thank you.